ராதே கிருஷ்ணா. தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்னியை போலே அப்படின்னு ரொம்ப அழகா திருக்கோளூர் பெண் பிள்ளை வாக்கியம் உண்டு. தன்னுடைய சரீரத்தையே ரிஷி பத்னி விட்டுட்டாளாம். கண்ணன் ரொம்ப அழகான லீலைகள் பண்ணக்கூடியவன், எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ண லீலையை யார் தான் ரசிக்கலை? கிருஷ்ண லீலை யாருக்குத்தான் பிடிக்காது? அந்த கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்டு மயங்கி எப்படியாவது அவனை பார்த்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்ட பல கோடி ஜீவராசிகள்ல பிராமண பத்னிகளும் அடக்கம். மதுரால அழகா நிறைய யாக யஜ்யங்கள்லாம் பண்ணிட்டு இருந்த பிராமணர்கள். அப்ப அவர்களுடைய பத்தினிகள்லாம் கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட கிருஷ்ணன் ஜோரா இந்த இடத்துல வந்து காத்திருந்து அவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்தார். அழகான அற்புதமான இந்த இடம் Batharaud Bihari அப்படின்னு பெயர். பிராமண பத்தினிகளுக்கு கண்ணன் காட்சி கொடுத்த இடம். பிராமண பத்னிகள் கிருஷ்ணனுக்கு விதவிதமான பதார்த்தங்களை கொண்டு கொடுத்து கிருஷ்ணனிடத்துல தங்களையே சமர்ப்பணம் பண்ண இடம். தேகத்தை விட்ட ஒரு ரிஷி பத்னி, மற்றவாள்லாம் வந்துவிட்டா ஒரு ரிஷி பத்னி மட்டும் வர விடலை ஆத்துக்காரர். அப்ப அவள் தன் சரீரத்தை விட்டுட்டு மற்றவர்கள் வரத்துக்கு முன்னாடி மற்றவர்கள் வரத்துக்கு முன்னாடி இங்க வந்து கண்ணனை அடைஞ்சுட்டாள். அவ்வளவு சிரேஷ்டம். Batharaud Bihari அப்படின்னு பெயர். பக்த விலோச்சனத்து உய்த்திடுமின் அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில சொல்றா. அதனால நீங்க ஏங்கினேள்னா, தவிச்சேள்னா, பிரார்த்திச்சுட்டேள்னா ஒரு நாள் கண்ணன் வருவான், காட்சி தருவான். இந்த பிராமண பத்தினிகளுக்கெல்லாம் கண்ணனுக்கு ஆகாரம் கொடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. கண்ணன் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை அனுப்பி கேட்டு வாங்கி கொண்டு வந்து இந்த இடத்துல சாப்பிட்டான். இங்கே இருக்கக்கூடிய சாது மகராஜ் இவர். அவ்வளோ விசேஷமான ஒரு ஸ்தலம் இது.
Batharaud Bihari அப்படின்னு பேர். பத்த விலோச்சனத்து உய்த்திடுமின் அப்படின்னு ஆண்டாள் என்னை கொண்டு இங்கே விட்டுடுங்கோ அப்படின்னு ஏங்கினாள். கண்ணனும் பலராமனும் இந்த இடத்துல ரொம்ப அழகா காத்திருந்து அனுகிரகம் செய்தார்கள். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் இது, ரொம்ப பிடிக்கும். கட்டாயம் ஒரு தடவையாவது நிச்சயமாக இங்கே வரணும், வந்து இந்த பத்ரவுட் ஹரியை பார்க்கணும். சரியா? ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே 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 ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय बोलो Batharaud Bihari लाल की जय। जय बोलो ஸ்ரீ கிருஷ்ண கன்னையா லால் கி ஜெய். இந்த இடத்துக்கு பேர் அசோகவனம் அப்படின்னு காண கிடைக்கிறது. Batharaud Bihari Ji. Radhe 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 Krishna.